Hello friends, welcome to Suganya's Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி தர்பூசணி பழ தோல் பொரியல் தாங்க. பொதுவாகவே எல்லாருமே தர்பூசணி பழத்தை சாப்பிட்டுட்டு அதோட தோலை வந்து வெளியில் தூக்கி போட்டுருவாங்க. நம்ம அந்த தோலை யூஸ் பண்ணி தான் இந்த பொரியல் பண்ண போகிறோம். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பொரியல் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்து தண்ணியில் ஊற வச்சிடுங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊறட்டும். இப்போ வந்து தர்பூசணி பழத்தோட தோலை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதோட மேல் உள்ளதை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே உள்ள ஒயிட் போர்ஷனை தான் நம்ம வந்து இந்த பொரியலுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இது போல் மேலே இருக்கிற தோலை வந்து பீல் பண்ணிக்கோங்க. தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் உள்ள ஒயிட் போர்ஷனை சின்ன சின்ன பீசஸாக இது போல் கட் பண்ணி எடுத்து வச்சிடுங்க. கட் பண்ண தர்பூசணியோட ஒயிட் போர்ஷனை ஒரு குக்கரில் எடுத்துக்கலாம். கூடவே நம்ம ஊற வச்சுருந்த கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள், பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு, அரை கப் தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசிலுக்கு வேக வச்சுக்கோங்க. இந்த டைமில் பொரியலுக்கு தேவையான தேங்காய் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சரில் 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய், 1 டீஸ்பூன் ஜீரகம், 2 பச்சை மிளகாய் சேர்த்து தண்ணி விடாமல் நறு நறுன்னு இது போல் அரைச்சி எடுத்து வச்சிடுங்க. அது அப்படியே இருக்கட்டும். இப்போது குக்கர் வந்து 3 விசில் விட்டுடுச்சு. அதில் உள்ள ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், தர்பூசணி நல்லா வெந்துடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது இந்த பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடித்து வந்ததும் 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம வேக வச்சுருந்த தர்பூசணி பழத்தை சேர்த்துக்கலாம். இதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரணும். அது வரைக்கும் வேக வச்சிடுங்க. பாருங்கள், தண்ணியெல்லாம் இப்போது நல்லா வற்றி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், தர்பூசணி பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்ச நேரத்தில் டக்குன்னு செய்திடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சுகன்யாஸ் ஹெல்த்தி கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.